என்ன ஒரு அளவு நமக்குண்டா.
ப ப ப ப ப ப ஓ ப ப ப
ப என்ன மாமா ஊம்ப ஊம்பங்க ப என்ன ஆ ஊம்ப பிள்ளை அவ்வளோம்மா
உள்ள ஊமை பிள்ளையா?
ப ப ஓ ப ப
ப ஆ நீ இந்த பிள்ளை செய்கிற பிள்ளை நான் என்ன பண்ணட்டும் மாமா?
ப ப ப ப ப ப ப ப
ப ஆ ஆ ஆ ஆ நாலு பேர்த்த பிடிச்சி நானு ஊம்ப ப ப ப
ப ப ஓ ப ஆ ப ப ப.
ஆ ப எங்க சரியா ஆனு ஆ பர்ஃபெக்ட்
உள்ள போறதுக்கா?
பர்ஃபெக்ட். நீ நீ நான் செய்ய வேண்டாம், நீயே செஞ்சு காட்டிடுற. நீ என்னப்பா கரண்ட்லயே தொங்குற கடந்துக்கிட்ட எப்ப பார்த்தாலும். சரி இங்க வாமா, நீ வாமா இங்க. என் படத்துல நடிக்கிறியா?
உங்க படத்துலயா?
ஆ பேசிருச்சா இல்ல படம்னா வந்துருச்சுடா.
சரி இங்க வாங்க சார்.
அங்க போய் உன் இடத்துல நின்னு பேசு.
சார் இங்க வாங்க சார்.
அப்பா அம்மா இங்கே
ஆ அம்மா காலையில காட்டு பக்கம் போயிருக்காடா.
பால் வேணும்ப்பா.
பால் வேணுமா?
ஆமாம்,
என்னடா பாத்ரூம் போயிருக்கிற பால் வேணுங்கிற?
இப்போ பசிக்குதுப்பா.
குருணை மருந்து கலக்கி வச்சிருக்கேன், குடிச்சுக்கிறியா?
நீ குடி, பால் வேணும்.
ஆ நான் ஏன் என்னை கொண்டுட்டு அம்மா கரெக்ட் பண்ணலான்னு பாக்குறியா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
டேய் இங்க வர்ற அதே கோத்துக்குச்சுடா ஒரு ஆளை.
என்னடா சைடு கேப்ல கையை கோத்துட்டாங்க. சரி நீ கோத்துக்கிட்டா ரைட்டு, கொஞ்சம் பேசிக்கிறேன் அப்புறம் நீ கோத்துக்க. காலையா என் தலையெழுத்து மயிரா அதெல்லாம் போ. அங்க விட்டுட்டு போடா.
எங்க
அட எனக்கு இருடா, எனக்கு பத்தல வேற டைம் வேற, விடுடா. நீ விட அதை தள்ளி விட்டு போ. எல்லாம் அறிவாளி தான் மாமா.
சார் உங்க படத்துல எங்க சார் எப்ப சார் போடுவீங்க?
என் படத்துல நடிக்கிறியாம்மா? ஆமா. நீ எப்ப இவங்கிறியா அப்ப நான் போட்டுருவேன். இந்த வண்டெல்லாம் போடுறங்கும் போதே வர்றான்டா. உன் பொருளை எடுத்துட்டு போ. உடைய படத்துல போடுறேன்,
எப்ப சார் போடுவீங்க?
இப்பவே போடுறேன்.
இப்பவே வா சார்.
ஆமா. ஆனா என் படத்துல ஒரே ஒரு கண்டிஷன், இருபத்தி நாலு மணி நேரமா கற்பழிக்கிற சீன் மட்டும்தான்.
என்ன கண்டிஷன்
சார்? அப்பனா நான் வரேன் சார்.
சார்?
ஆ நீ வர்றியா?
ஆ சார் இந்த பிள்ளை கேட்டு சொல்லுங்க.
வாமா மாப்பனா. ஆ ஏமா அவர் ஓகேவா?
ஓகே தாங்க சார்.
ஓகேவா? நீ வாப்பா.
நல்லா இருந்தா வச்சுங்க படத்துக்கு, நல்லா இருந்தா அப்புறம் விட்டுருங்க.
ஆ ஆ இனி எங்கிட்ட இருந்தாலும் நீ விடத்தானே வாப்பா வா.
ஆ
ஆமா வா வாமாமா.
சார் அங்கே போய் உட்காருங்க. சுவிட்சுக்கிட்ட லைட் ஆஃப் பண்ணணும்ல, ஆஃப் பண்ணுங்க.
லைட்டா எதுக்கு?
அப்புறம் வேலையை ஆரம்பிக்க.
ஓ கற்பழிக்கிற மாதிரி நடிக்கிறத உடனே உண்மையிலுமே கற்பழிக்க கூப்பிடல.
நடிக்காவா?
Hello hello
ஆமா இங்க வாடா.
அப்படி எனக்கு தெரியாது சார். உண்மையாதான்.
நான் நான் ஒரு வில்லனை வச்சிருக்கேன். இரு இரு, நீ அவசரப்படாத. காஞ்ச மாடு கம்பு.
சார் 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 எனக்கு சம்பளமே வேண்டாம் சார், நான் மட்டும் வர்றேன் சார்.
என்னப்பா? ஆ இப்பதான் பால் கேட்டு வந்து அதுக்குள்ளேயும் சாரா
சார் சட்டியோட வர்றேன் சார்.
சட்டியோடவா?
ஆமாம் சார்.
வேணாம், இருக்கிற ஒரு வீட்டுக்கு.
ஏடா அவனோட உன்னைய கற்பழிப்பான்றது.
Sir sir sir
அவன் ஏதோ காஞ்ச இப்ப வயசு பையன் கல்யாணம் பண்ணல.
சார்
அங்க நின்னு தொலைடா.
நின்ட்டா சார்.
இங்க வாமா நீங்க.
சார்
ஐயோ கட்டி பிடிக்கிறாங்கல்ல.
சார் சார்
இங்க வாமா.
அங்க ஏன் சார்
சார் சார்.
ஏ ஏப்பா இன்னும் டைரக்டர் ஆக்ஷனே சொல்லப்பா, என்ன ரெண்டு கோத்துட்டு வச்சிருக்கீங்க.
நான் ஒன் டூ த்ரீ ஆக்ஷன் சொன்னா தாண்டா ரெண்டு பேரும் கோத்துக்கணும்.
ஆக்ஷன் சொல்லணும்? ஆ
அப்ப நீ நீ இங்க நீ வாடா இங்க. அட நீ போமாக்க. படுத்துறாயடா.
ஐயோ
ஏய் இவன் சும்மா இருந்தாலும் அந்த பிள்ளை சும்மா இருக்காது போலப்பா.
எப்படி நல்லா இருக்குமா?
இங்க வாடா.
ஐயா ஐயா.
ஏ போடா கூட்டு.
Sir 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 வாங்க வாங்க வாங்க.
நானு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆத்திரம் வராம நீ அங்க நின்னுடா.
ஆ இந்தாங்க.
ஏய் அவன் ஆக்ஷன் சொல்லி ஒன் டூ த்ரீ சொல்லி அப்புறம் ஆரம்பிடா.
சொன்னா தானே.
இல்லை சார் இல்லை சார், வாசி எழுதிக்கிறேன்.
ஆ இரு. வாட்சலாமா?
ஆ
சட்டை எழுதிக்கவா
இல்ல அதெல்லாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும்.
அல்ல ரெடி ரெடி.
அவன் அவன் இங்க கற்பழிக்க போற. ஏ மாமா அதே பாரு, அங்க ஓட்ட பந்தயத்துக்கு ஓடுவான் பாரு.
அவன் என்னடா ஓட்ட போறதுக்கு?
Sir? Sir
ஒரு ஸ்டைலா வில்லே மாதிரி கொஞ்சம் முறப்ப டெரரா முறடா. இங்க
ஆயா ஐயா அப்படி இருக்குதுடா.
பெரிய அர்னால்டு மசரி.
இவன் முறப்பே எப்படின்னா விறப்ப எப்படிடா இருக்கு.
சொல்லுங்க சார், வேமா சார்.
இங்க வாடா, இங்க வர. கற்பழிக்கிறவன் அப்படி ஸ்டைல் எங்க ஒரு ஸ்டைல் ரொமான்டிக்கா பாரு. இது ரொமான்டிக் இல்லடா.
பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க.
Sir sir
சாமி சாமி பருப்பு ரசம் பண்ணுங்கடா. நின்னு நின்னு அங்க நின்னுட்டியா? நீ எப்படி நிக்கணும்? பொம்பளை பிள்ளை ஒரு வில்லன் கற்பழிக்க வரானா அப்படி பயந்து காலை அப்படி ஆன்னு பயப்படணும்.
எப்படி நிக்கணும்?
ஏ இவ கட்டி பிடிக்கிற மாதிரியே நிக்கிறாடா.
ஏய் பயப்பட்டா காலை கூட்டி நில்லுமானா காலை அகட்டி நிக்கிற நீ.
ஆமா கூட்டி வைமா.
ஆ
கூட்டி வைக்கட்டுமா?
ஆ கூட்டி வை.
அப்புறம் அப்படியா?
ஆ இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் இதையும் அவுத்துட்டுனா இன்னும் கொஞ்சம் தோதா இருக்கு அவனுக்கு.
ஏன் ஓசியில படம் பார்க்கலாம் நீ பார்த்துட்ட.
ஆ படம் ஏப்பா கேமராமேன் ரெண்டு பேரும் சும்மா தானே உட்காந்துருக்காங்க.
ஏப்பா கேமராமேன் ஜூம் பண்ணி எடுங்கப்பா, முக்கியமான சீனு.
நல்லா ஜூம் பண்ணுங்கப்பா. ஆ
கேமரா கேமரா போஞ்சிச்சுன்னா எங்களை சொல்லக்கூடாது. தள்ளி நின்று வாங்கிட்டு பெட்டிக்கு பக்கத்துல நீ நின்றா. ஐயோ நடிக்கிறான்,
ஆக மொத்த ஏண்டா
வெக்கப்படுறேன்
வெக்கப்படுறானா?
இவன் என்னடா இவன் கற்பழிக்க போற மாதிரியா இருக்கேன்.
சரி விடு, ஏதோ ஒன்று பண்ணுவோம் அன்னைக்கு.
ஆ
ஒன் டூ த்ரீ ஆக்ஷன் சொன்னா போயிடணும் கற்பழிக்க.
சார். எப்படி சார்?
ஒன் டூ த்ரீ சொன்னவனே
ஆத்தாடி.
இருடா அண்ணன், நான் சொல்ல வேணாடா, அப்படி சொன்னா போகணும் தான்டா சொன்னேன். ஒன் டூ த்ரீ சொன்னா போகணும்.
ஏய்
அந்த போற அவன் அடக்குனாலும் இவன் இவன் அடங்க மாட்டான் போலடா.
டேரக்டர்.
வேமா சொல்லு சார், டைம் ஆச்சு
சார் படம் ஆர்வம் சார்.
ஏய்
படம் ஆர்வம்,
ஆ
டேரக்டர்.
படம் ஆர்வமா இல்ல அவன் கட்டி பிடிக்கிற ஆர்வமா?
ஏய் இல்ல டேரக்டர்,
சார், வேமா சொல்லு சார்.
சரி
இந்தப்பா நீ ஓ நீல அதனால ஆரம்பிக்க போகுது அப்படிங்கும் ஒண்ணுன்னு சொல்ல வர்ற, ஆனா ஓ போடும் போதே போயிருது.
ஆ ஓ சரி. ஆ ஏன்டா ஓ அது ஒண்ணுதான் மாமா.
சார் சார் வேமா, டைம் ஆச்சு சார்.
சார் சீக்கிரம்.
Sir time
one
ஆத்தாடி
Sir sir sir
உதைக்கிறான்டா அவனை பாம்பு. தம்பி மணி ஆயிருச்சு, இங்க வாங்க. சொன்ன மாதிரி செய்யுங்க. இப்படி நின்னுங்க.
சரிங்க சார்.
ஒன் டூ த்ரீ. இருடா, ஆக்ஷன் சொல்லடா,
ஆக்ஷன்
ஆக்ஷன் சொல்லு சார், வேமா சொல்லு sir.
ஆக்ஷன் சொல். One two three.
two three.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் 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 போதுடா விட்றா. டேய் ஐயோ டேய் வாங்கடா ஆம்பளை. டேய் டேய் நாளா
ஏண்டா நீ ஆம்பளை இல்லடா? ஆரம்பிடா இப்ப சரியா இருக்கும்டா படம் வெயிட்டா.
இறங்கு,
ஓட்டுறா.
சார் ஏன் சார் குடிக்கல வந்தீங்க
இங்க வாங்க. ஏண்டா ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் தெரியல?
சார்? கண்ணு மூடிட்டேன் சார்.
மோரேடா என்னடா நீங்களெல்லாம் வச்சு வேலை கேட்காதடா.
சார் படம் நூறு நாள் ஓடுமா?
நானே சொல்லித்தேன். ஆ நீங்க பண்ணதுல இங்க எண்பது நாளே ஓடும்.
ஆ
சார் நடிச்ச காசு கொடுங்க சார். பேட்டா
என் பவுடரை பூரா அடிச்சுட்டு பேட்டா தரேன், போங்க போங்க. அதனால நீ நூறு நாள், நான் எண்பது நாள், நீ அறுபது நாள். உனக்கு நான் சொல்லித்தரேன், அது மாதிரி செய்யணும்.
சரிங்க சார்.
ஆ செஞ்சிருவியா?
ஓகேங்க
பள்ளிக்கூடத்துல பாடம் எடுக்கிறேன். Okay sir. ஐயோ இது வேற சொல்லுதா?
சரிங்க சார். சார் சரிங்க சார்.
சரிங்கம்மா உட்காருங்க.
உட்கார்றா.
ஆ இந்த உட்காந்துறது கிழிஞ்சிடும். Hello hello. ஆ பொண்ணு ஏக்கோ போட்டோன்னே. Hello hello
hello.
ஊரு திரண்டுருச்சு, ஒற்றுமையாயிருச்சு புள்ள, ஒற்றுமையாயிருச்சு. நாடு திரண்டுருச்சு, கட்டா கட்டழகி நாடகத்தை காண வேணும் குங்கும பட்டழகி.
ஊரு தன்னிருச்சு, ஒற்றுமையும் ஆயிருச்சு புள்ள, ஒற்றுமையும் ஆயிருச்சு.
அப்படி ஆமரசா
நாடு தன்னிருச்சு, கட்ட கட்டழகி நம்ம நாடகத்தை பார்க்க வேண்டும் குங்கும பொட்டழகி.
அடி கம்மாக்கர அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி,
அடி மலர் வழிய சுகத்தை எள்ளி தாடி.
நீ மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி. அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, நீ மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி.
ஹலோ. அடி மனசு இருந்த மாந்தோப்புக்கு வாடி, எங்களுக்கு மனசு வழிய அடி மலர் வழிய சுகத்தை எள்ளி தாடி தாடி.
ஆமா அடி ஒரு முத்தம் ஒண்ணு தாடி, நீ தரலன்னா போடி.
அடி முத்த ஒண்ணு தாடி, நீ தரலைன்னா போடி.
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, மனசு இருந்தா
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, நீ மலர் வழிய சுகத்தை எண்ணி தாடி.
நீ மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, நீ மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி.
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மலர் வழிய சுகத்தை எண்ணி தாடி.
கடிச்சு முடியாம போறாடுவேன் வேகமா இருக்கேன். ஆள் ஒரு நோக்கமா தாண்டா தெரியும். வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், அம்மாவுக்கு வைகையாத்து தண்ணி வரும்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். ஏய் அப்படி அப்படி போடா. ஏத்ரா. குண்டாவில நெல்லு வரும், குண்டாவில நெல்லு வரும், குண்டாவில நெல்லு வரும், குண்டாவில நெல்லு வரும். ஏய்
மாமா உனக்கு விட்டுறேன் மாமா, ஆட்ட மாட்டேங்கிறாப்புல மாமா. பார்த்து சொல்றியா? நேத்து பூத்தாலே ரோஜா முட்டு பறிக்க கூடாதோலே சாத்தொட்டு,
கட்டி போடாத குமரிச்சிட்டு, கண்கள் பாடாத.
உனக்கு பத்தல.
ஏன் மறைக்கிற?
அடி என்னடி ரக்கமா பல்லாக்கி நலிப்பு என்ன குலுங்குதடி.
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. ஏய்
உனக்கெல்லாம் ஆடினா தானே அந்த பிள்ளைக்கு ஆட.
ஓ எனக்கு ஆடணுமா? அப்ப இதை புடி அதை குடு.
எது அதே வைடா, எதுக்கு அது?
இப்ப நான் உனக்கு சொல்லித்தரேன், அது மாதிரி இப்ப நீ ஆட்டுற.
அவரே சென்ட் அடிச்சு.
உங்க அக்கா மக்க என்னடா பொம்பளை பிள்ளை, நான்லாம் பொம்பளை இருந்து அந்த ஊர் நாட்டமே விலைக்கு வாங்கியிருப்பேன்.
எங்க
இந்த ஒரு நாட்டமே
இந்த ஊர் நாட்டாமேவா?
என்ன
வேர்வை வர அடிக்குது கரம்.
காலையில போய் துவைச்சுக்கடா. என்ன மசர போடுவேன்
கீழே வந்து மேடம் தள்ளுறா, அப்படி தள்ளுறா.
உங்க அப்பனா மாமா.
மாப்பிள இப்ப நல்லா இருக்கு.
ஐயோ சைடு தான் தெரியுதா?
அந்த மாதிரி பண்ணி அந்த மாதிரி கொண்டு கொடுத்தா நல்லா இருக்கு.
ஏன் நல்லா ஓசியில படம் பார்க்கலன்னு பார்க்குறிய? இப்போ நான் ஆட்டுற மாதிரி ஆட்டணும்.
ஏப்பா நீ துணி வச்சுட்டு ஆடுற மாதிரி அதை ஆடுது.
துணியை வச்சா
தம்பி ஒன்று டூப்ளிகேட்டு, அது ஒரிஜினல்.
பாடு குண்டியில் அடிச்சு வண்டி குண்டானில நெல்லு வரும், குண்டானில நெல்லு வரும்.
குண்டாவில்ல நெல்லு வரும், குண்டாவில்ல நெல்லு வரும், குண்டாவில்ல நெல்லு வரும், கொள்ளிடத்து தண்ணி வரும். ஏ
கொக்கு இப்படிதான் ஏதாவது துப்பையில அடிச்சா அப்படிதான் இப்படியா கொத்தா
ஏய் பீத்த மேல டேய் போடா.
ஹலோ ஹலோ ஹலோ.
நல்ல இப்படி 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 ஆடணும்.
ஏ வண்டி இல்ல நெல்லு வரும், வண்டி இல்ல நெல்லு வரும்.
என்னை யாரோ மாசமாக்கிட்டாங்கடா.
யாரு
அதுக்குள்ளே மாசமாயிட்டு ஏன் ஒரிஜினல்ல கீழே விழுகாங்க.
விழுகாதடா.
உழுவாத தம்பி.
நான் நாலுல இருந்து பசை ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன்டா. இந்த மாதிரி ஆட்டணுமா? அட்டுக்கு அடியில எல்லாம் அந்த அந்த
ஏய் டேய் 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 அசிங்கப்படுத்தாதடா. அது எங்கடா இருக்குது?
இது பொறுமை நம்மளால முடியாதுடா, மூச்சடிக்க சாமணும். அட ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம்.
என்னத்த சொல்ற?
ஏன்டா எடைய கம்மியா சொன்னா புள்ள கோவப்படுதுடா.
கோவப்படாதம்மா, நான் சொன்னது கை காலம்.
கை காலையா?
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோ.
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோ.
ஒண்ணு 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 ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோ.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னை நானே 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 நானே. ஏ ஏ ஏ ஏ.
எப்ப பார்த்தாலும் உருவி.
சொக்கநாதா சொக்கநாதா ஒன்ன சோழி பாப்பே சொக்கநாதா தானே தன்னானே தானானே தானானே தானானே.
சொக்கநாதா ஒன்ன சோழி பாப்பே சொக்கநாதா.
ஏ தா ஏ ஏ ஏ ஏ தா அப்படி ஏத்ரா அப்படி ஏ நான் சொக்கநாதா ஒன்ன சோழி பாப்பே சொக்கநாதா. அப்படி ஏத்ரா ஏ அப்படி ஏய் அப்படி ஏத்ரா. மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு, மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு வெளிச்சம் நடிப்பதற்கு ராசாக்கு எங்க கருப்பையா வந்து இருக்கா ராசாக்கு.
மேல போட்டு லைட்ட போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு கூட்டத்தில் குனிஞ்சு நிக்கிற
குருபமா வட்டமுள்ள பருவமா ஏய் குட்டத்தில் குருபமா.
வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்ட.
வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்ட வாடா மச்சான்.
ஏய் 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 சாப்பிட்றா.
போடு தனனா தனனா தனனா.
போடு தனனா தனனா தனே தன்னானா. ஏய் ஏய் அப்படி தா ஆ ஆ ஆ போடு. ஏ தனனா தனனா தானே தன்னானா. ஏய் தா ஆ வேதுரா.
வர்றியா?
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்க மேல காதல்.
காதலா? அப்படின்னா என்னது?
உன் காதலை பண்றியா?
இல்லைங்க. ஆஹா.
நீதானா நீதானா
ஹலோ, ஹலோ, எப்படிப்பட்ட காதல்?
எப்படி
புனிதமான காதல். காதலில் விழுந்தவன் முத்தையை எடுப்பான். இந்த மாதிரி பொம்பளை அதை தாண்டா நான் மாத்திட்டேன்டா. இப்போ பிச்சை எடுக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. Hall hall sir வச்சுங்க. Hall hall hello hall hall. அதான் இந்த பிள்ளை பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஆசை. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன், கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டும் மகனே கண்ணே. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன், கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டும் மகனே கண்ணே. கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டும் மகனே கண்ணே.
என் மனச பறி கொடுத்து
ரெண்டும் என்னை பண்பாடு, வண்ண வண்ண கண்ணுங்களின் காதல் புதாடு.
கண்கள் என்றும் கண்ண முத்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களும் காதல் முத்தாடு.
சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பண்பாடு, வண்ண வண்ண கண்ணங்களின் காதல் புத்தாடு. ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஆம் ஆம்,
ஒரு ஜோடி நெஞ்சுக்குள்ள
ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பம் வைத்தாய். அழகே அருகே வரலாமா, அடி வந்தால் என்ன பக்கம், இனிமேலோ என்ன வெக்கம். உன் கூந்தல்களில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாரவர்.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தை எல்லாம் கடட்டும கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் கடட்டும கண்ணே கண்ணே. என் மனச பறி கொடுத்து
பச்சரிசி புன்னகையின் முத்து சிந்தாதோ, பக்க வந்த தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ.
முத்துகளும் பக்கம் வந்தாடு,
வந்த தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. மலரோடு தென்றல் வந்து விளையாடி செல்லும் போது, மலரோடு ஆசை வந்து உறவாட வந்தேன் அம்மா. இளமை இனிமை சுகந்தானே, கதை சொல்வேன் அடியமானே, உன்னை கொண்டாடுவேன் நானே. நீ சொல்லி தந்த பாடம் எல்லாம் பாடவா.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தை எல்லாம் கடட்டுமா கண்ணே கண்ணே.
ஏங்க எனக்கும் அவரை பத்தோனையும் காதல் வந்துருச்சுங்க.
சொல்லுமா காதல.
சொல்லட்டுமா? அடி அடி சின்ன பிள்ளை பாடவா? நீதானா நீதானா? அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. மலர்ந்த மலர மறைச்சா நல்லா இல்ல. அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா. தனியா கேட்டா தருவே ஒவ்வொன்னா. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. கன்னத்தை மெல்லவே தட்டுவேன், உன் காதிலே தேன் துளி சொட்டுவேன். உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன், என் உடலை தீட்டுவை ஒட்டுவேன். கட்டிலில் ரெண்டு ஜீவன்கள் துடித்தால் என்ன, கடலை உன்னை சூரியன் குடித்தால் என்ன, வாலிபம் கொண்டு நீ உருகினா, என் வாலிபம் முழுவதும் உருகினா.
அடியே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள, மலர்ந்த மலர மறைத்தானே நல்லால.
ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
அடியே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
கதவினை மெல்லவே மூடினா, நீ கஞ்சன் போல் புதையலை தேடினா, புதையலை புடவையில் மூடினா, நான் பூனை போல் தோன்றினேன் ஓடினா. மன்மதா உன் மேகங்கள் பொழிந்தால் என்ன, மலையே உன்னை சூரியன் குடித்தால் என்ன, தேவைகள் தினம் தினம் மீளட்டும், என் தேவனும் என்னையும் ஆளட்டும்.
அடியே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
ஆவி துடிக்குது நெஞ்சு மலர்ந்த மலர மறைச்சா நல்லால. அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணு. தனியா கேட்டா தருவே ஒவ்வொன்னா. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
அன்புக்கு மதிப்புரைக்கிற அருமை அன்புள்ளங்கள், சில்க் பாய்ஸ் சில்க் பாய்ஸ் அன்புள்ளங்கள் மற்றும் ஆல்ரவுண்ட் ராஜேஷ் கோவை.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.